அஸ்ஸலாமு அலைக்கும். முட்டை மிட்டாய் எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது வட்டலப்பம் மாதிரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், அவ்வளவுதான். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன மெஷர்மெண்ட்டில் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கேப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஊற வச்ச பாதாமை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அது கூடவே பன்னீர் சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்தேன். இது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பன்னீருக்கு பதிலாக நீங்கள் கோவா கூட சேர்த்துக்கலாம். கூடவே சுகர் சேர்த்துட்டு நல்லா சுகர் கரையிற வரையும் பீட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி, ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. முட்டை ஸ்மெல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்காது அப்படின்னா ரோஸ் எசன்ஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ரோஸ் எசன்ஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே குங்குமப்பூ, நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு கைவிடாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் பேக்கிங் ட்ரேயில் போட்டு நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். ஓடிஜியில் ஒன் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் thirty five to forty minutes bake பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் குக்கரில் கூட பேக் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் டைமிங் தான், thirty five to forty minutes விடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு Yas Kitchen-ஐ ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.